எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மும்பையில் இருக்கிற air india ஏர்போர்ட் சர்வீஸ் நிறுவனம் வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னுட்டு சமீபத்தில் அறிவிச்சிருந்தது. அங்கு வெறும் 2200 இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் இளைஞர்கள் ஒரே நேரத்தில் குவிஞ்சிட்டாங்க. எப்படியாவது வேலை கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஏக்கத்துல இளைஞர்கள் முட்டி மோதிய வீடியோ தான் தற்போது வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. அண்மையில குஜராத்தோட பரூச்ல இருக்கிற லார்ட்ஸ் பிளாசா ஹோட்டல்ல வெறும் 10 காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாச்சு. ஆனா வேலைக்கு சேர அப்ளிகேஷனோட ஆயிரக்கணக்கானோர் குவிஞ்சிட்டாங்க. வேலைக்கு விண்ணப்பங்களோட குவிந்தவர்களை கட்டுப்படுத்தவே முடியாம கடைசியா அந்த ஹோட்டல் நிர்வாகம் போலீஸையே வரவழைச்சிட்டாங்க. சிலருக்கு தள்ளுமுள்ளு காரணமா காயமும் ஏற்பட்டது. அந்த வீடியோ அண்மையில வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில தான் இந்தியாவோட வர்த்தக தலைநகரமான மும்பையில பல ஆயிரம் நிறுவனங்கள் உள்ளது. மிகப்பெரிய அளவுல ஐடி நிறுவனங்களும் இருக்கு, லட்சக்கணக்கான ஃபேக்டரிஸ் இருக்கு. இந்தியாவுல மற்ற எந்த நகரங்களிலும் மும்பையில இருக்கிற மாதிரி வசதிகள் இல்ல. இந்தியாவோட நிர்வாக தலைநகரம் டெல்லி அப்படின்னாலும் கூட இந்தியாவின் இதயம் அப்படின்னு சொன்னா அது மும்பை தான். மும்பையை மையமாக வைத்து இந்தியாவின் பெரும்பாலான தொழில் நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்கு. மும்பையில இவ்வளவு நிறுவனங்கள் இருந்தாலும் கூட வேலைக்காக மக்கள் அல்லாடுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெறும் 2200 இடங்களுக்காக 25,000 இளைஞர்கள் குவிந்து சாலையை ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்க. Mumbai Air India airport service limited நிறுவனத்துல 2216 காலியிடங்களுக்கு வாக் இன் இன்டர்வியூ வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கான நேர்காணல்ல கலந்து கொள்ள விரும்புறவங்க நேரடியாக மும்பை கலீனா பகுதியில் இருக்கிற Air India airport service limited அலுவலகத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பை பார்த்துட்டு ஜூலை 16ஆம் தேதி, அதாவது நேற்று காலையில மும்பையில அந்த air india ஏர்போர்ட் சர்வீஸ் அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய அந்த கலீனாவிற்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வர தொடங்கி இருந்திருக்காங்க. சுமார் 25,000க்கும் அதிகமான இளைஞர்கள் அந்த பகுதியில ஒரே நேரத்துல குவிஞ்சதுனால அந்த கூட்ட நெரிசலை சமாளிக்க முடியாம விமான ஊழியர்கள் திணறினாங்க. இது தொடர்பான வீடியோ தான் தற்போது பரவிக்கிட்டு இருக்கு. வேலை தேடும் இளைஞர்கள் எப்படியாவது அந்த நேர்காணல் நடைபெறக்கூடிய கவுண்டர்களை போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒருவரை ஒருவர் முட்டி மோதிட்டு போகக்கூடிய காட்சி தான் அதுல வந்து தெரியுது. இளைஞர்கள் உணவு மற்றும் தண்ணீர் இல்லாம பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலையும் இருந்திருக்கு. இதன் காரணமா பலர் உடல்நிலை சரியில்லாம சோர்ந்து போயிருக்காங்க. ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த இளைஞர்கள் சுவர்கள், வாகனங்கள், மரங்கள் ஆகியவற்றின் மீது ஏறி அலுவலகத்துக்குள்ள நுழைய முயற்சி பண்ணியிருக்காங்க. இதனால அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பெரும் விபத்து ஏற்பட்டு அசம்பாவிதம் ஏதாவது நிகழ்ந்து விடுமோ அப்படின்னுட்டு பயந்து போன விமான நிறுவன அலுவலக ஊழியர்கள் இளைஞர்கள் கிட்ட அவங்களுடைய ரெஸ்யூம்ஸை மட்டும் ஒப்படைத்து விட்டு செல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கால் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. இதனால ஒரு பெரிய அசம்பாவிதமே தவிர்க்கப்பட்டிருக்கு. இதுல சில வேலைக்கு 22,000 சம்பளம் தருவதா விமான நிறுவனம் கூறியிருந்தது. எப்படியாவது அந்த வேலைக்கு சேர்ந்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல மும்பையிலிருந்து மட்டும் கிடையாது, மகாராஷ்டிராவோட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இளைஞர்கள் வந்திருக்காங்க.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.